இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை 2 ராஜாக்கள் அதிகாரம் 19 வசனம் 20. நீ என்னை நோக்கி பண்ணின விண்ணப்பத்தை கேட்டேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமாக பயங்கரமான ஒரு யுத்தம். சனகெரிப் ரப்சாக்கே மூலமாக பல நிந்தனையான வார்த்தைகளை சொல்லி அனுப்புகிறார். ரப்சாக்கேயும் வந்து நிந்திக்கிற வார்த்தைகளை பேசும்போது இந்த எசேக்கியா ராஜாவால் அதை தாங்கி கொள்ள முடியவில்லை. நிரூபங்களை வாங்கி கொண்டு எசேக்கியா ராஜா செய்த காரியம் 2 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 16வது வசனத்தில், கர்த்தாவே உமது செவியை சாய்த்து கேளும், கர்த்தாவே நீர் உமது கண்களை திறந்து பாரும், சனகெரிப் ஜீவனுள்ள தேவனை நிந்திக்கும்படி சொல்லி அனுப்பின வார்த்தையை கேளும் அப்படின்னு தேவனுடைய ஆலயத்துல போய் எசேக்கியா ராஜா ஜெபம் பண்ணுகிறார். பிரியமானவர்களே, பிரச்சனை வந்த உடனே, பல போராட்டங்கள் வந்த உடனே நாம் மனிதர்களை தேடி ஓடி போகிறோம். மனிதர்களை தேடி போனால் நம்முடைய ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இந்த எசேக்கியா ராஜா செய்த காரியம், கர்த்தரை தேடி போகிறாரு. ஆண்டவரே, என்னுடைய சூழ்நிலையை நீர் அறிந்திருக்கிறீர், உங்கள் கண்களை திறந்து பாரும், நிந்திக்கிற வார்த்தைகளை கேளும் ஆண்டவரே அப்படின்னு கர்த்தரை தேடி போகிறார். பிரியமானவர்களே, கர்த்தரை தேடி போன இந்த எசேக்கியா ராஜாவுக்கு தீர்க்கதரிசி மூலமாய், ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது. நீ என்னை நோக்கி பண்ணின விண்ணப்பத்தை கேட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் தூதனை அனுப்புகிறார். கர்த்தர் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறார். பெரிய ஜெயத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. தேவனை நோக்கி நீங்க பண்ணி கொண்டிருக்கிற விண்ணப்பத்தை அவர் கேட்டிருக்கிறார். அவர் அற்புதத்தை செய்ய போகிறார். அவர் அதிசயத்தை செய்ய போகிறார். மனிதனை தேடி போகாதிருங்க. மனிதனிடம் நியாயம் கிடைக்கும், உதவி கிடைக்கும் என்று எதிர்பார்க்காதிருங்க. கர்த்தருடைய சமூகத்தில் உங்க விண்ணப்பங்களை தெரியப்படுத்துங்க. கேட்கிற ஆண்டவர், ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர், விண்ணப்பங்களை கேட்கிற ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். அவரே இறங்கி வருவார். அவரே உங்க காரியங்களை வாய்க்க பண்ணுவார். உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை காணப்போகிறீர்கள். செபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. எசேக்கியா ராஜா சனகெரிப்பின் நிமித்தம் தேவ சமூகத்தில் பண்ணின விண்ணப்பத்தை கேட்ட ஆண்டவர் பதிலை தந்தீரே. கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினீரே. தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் எந்த காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்களில் ஒரு அதிசயம் நடக்கட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர் நீர் கிரியை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறார். நிச்சயமாய் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.